Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம நாச்சியார்ஸில் இருக்கக்கூடிய பொம்மை கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஐநூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு அழகான டோலோ சில்க் போட்டிருந்தாங்க. இந்த டோலா சில்கில் அழகான வயலட் பேக்ரவுண்டில் எல்லோ பார்டரோட சூப்பராக அழகாக செம்ம கிராண்டாக இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்குங்க அந்த கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ எல்லோ பார்டர் அப்படின்றனால எல்லோ ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருந்தாங்க ரெடிமேட் ப்ளவுஸோட. ரொம்ப நல்லா இருக்குது. ஐநூற்றி பதினஞ்சு ரூபானா பரவாயில்ல. ஸோ அடுத்த சாரீ இதுவும் சூப்பராக இருக்குது. இது வந்து நம்ம வந்து ஒயிட் அண்ட் பிளாக் காம்பினேஷன் பார்த்தோம். இது ரெட்டு ஒயிட் பிளாக் காம்பினேஷனோட கோல்டன் ஜரி டபுள் சைடு வந்துடுது. ஐநூற்றி பதினஞ்சு ரூபாவில் டோலா சில்க் சாரீ ரெட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருந்தாங்க. சாரியோட ஓவரால் லுக் காட்டுறேன் பாருங்கள். டோலா சில்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மடிவு நல்லா ஈஸியாக விழுகும். டக்குன்னு சட்டு நம்ம வெளியே போனால் ஒரு இடத்துக்கு போனால் டக்குன்னு கட்டிட்டு போயிடலாம். இந்த சாரியில் உங்களுக்கு உருவம் வரலைங்க. சாரி, இந்த சாரியில் உங்களுக்கு உருவம் வருது. உருவம் வேணாம்னா நீங்கள் இந்த சாரீ எடுத்துக்கலாம். ஸோ அடுத்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பின்னி ஷிஃபான் சாரீ ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சுக்கு பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி முந்தானை வந்துடுது. வயலட் வித் ராமர் பச்சை காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓவரால் வியூ பார்ப்போம். ஸோ அடுத்த சாரீ இது வந்து ஷிஃபான் சில்வர் புட்டா ஸ்டோன் சாரீ எழுநூறு ரூபாய்க்கு. சில்வர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடுது. சாரியோட ஓவரால் லுக் இது. ஸோ அடுத்த சாரீ இது வந்து சில்வர் ஷிஃபான் புட்டாலே எழுநூறு ரூபாய்க்கு பிங்க் பேக்ரவுண்டில் இது கான்ட்ராஸ்டாக வந்து க்ரீன் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரே சாரீ தாங்க. இது சின்ன புட்டா, இது கொஞ்சம் பெரிய புட்டா, அதை விட கொஞ்சம் பெரிய புட்டா. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரென்சேஷன் காட்டியிருக்காங்க. இது எல்லாமே இப்போ வந்து உங்களுக்கு பின்னிலே வந்து ஷிஃபான் பின்னி ஒரு புது வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க நம்ம மதுரை நாச்சியாஸில். இது ஒரு சில்வர் புட்டா ஸ்டோன் சாரீ செவன் ஹண்ட்ரடுக்கு சில்வர் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. மயில் கழுத்து உங்களுக்கு ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம அஞ்சு சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இன்னுமே பொம்மை கலெக்ஷன்ஸ் உள்ளே இருக்குது. வாங்க அந்த கலெக்ஷன்ஸையும் போய் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பொம்மையில் பார்த்தோம் இல்லையா, அதே சாரீ இங்கே டிஸ்பிளே இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். இது seven hundred ranges sorry five hundred ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீ. இன்னும் அந்த பொம்மையில் அதுலேயே வந்து நிறைய கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சாரீஸும் இருக்குது. இந்த ரேஞ்சஸும் உங்களுக்கு அறநூற்றி அறுபத்தஞ்சு ரூபாயில். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதிலே ஒயிட் சூப்பராக இருக்குங்க. ஒயிட் சாரீ வேணுன்றவங்க இப்படின்னு எடுக்கலாம். இதுவும் அறநூற்றி அறுபத்தஞ்சு. இதெல்லாம் ஏற்கனவே நம்ம பொம்மையில் கட்டி ஏற்கனவே பல வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். இதுவும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்போ பொம்மையில் கட்டியிருந்த சாரீ இதுதான் ஐநூறுரூவா ரேஞ்சஸில் டோலா சில்க். ஸோ இந்த டோலா சில்க் எல்லாமே இங்கே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னும் வாங்க.
ஏதாச்சும் வாங்க சொல்லு.
இங்கே ஒரு பொம்மை இருக்குது, அதை பார்த்துடலாம். இது வந்து ஹேண்ட்லூம் சில்க் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு. So handloom silk collection. இது வந்து உங்களுக்கு பார்டர் கலருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் வர மாதிரி, பிக்சர்ஸ் வர மாதிரியான இமேஜஸ் வர மாதிரியான சாரீ ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு. இன்னும் வந்து உள்ள ரெண்டு பொம்மை இருக்குது, நம்ம அதையும் பார்த்துடலாம். ஸோ இங்கே வந்து பனாரஸ் வீவிங் சாரீ ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு அழகான பிங்க் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு கலெக்ஷன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நியூவாக ஃபேன்சியாக ட்ரெண்டில் வந்திருக்கக்கூடிய புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க. க்ரீன் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஷிம்மரியான ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ மல்மல், அதிலே கலம்கரி பிரிண்ட்டு. ஸோ இந்த மாதிரி மல்மல் கலெக்ஷன்ஸ் நிறையா வந்திருக்கு. அதில் கலம்கரி கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. செவன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ பொம்மை கலெக்ஷன்ஸோட இந்த வீடியோ உங்களுக்கு நான் கம்ப்ளீட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.